பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க சத்யேந்தர் தன்னோட மனைவி பிரதிபா அப்புறம் ரெண்டு பொண்ணுங்க கீதா அப்புறம் சாயாவோட வாழ்ந்து வந்தாரு. சத்யேந்தர் கிட்ட அவங்க அப்பா விட்டுட்டு போன ஒரு பழைய ஸ்கூட்டர் இருந்தது. அதுல அவரு பசங்களை காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வர போயிருந்தாரு. காலேஜுக்கு வெளியில சத்யேந்தர் போனாரு. அவருடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் வெளியில காத்துட்டு இருந்தாங்க. அப்பா, இப்ப நாங்க பெரியவங்களாயிட்டோம், நாங்களே வீட்டுக்கு வந்துக்கிறோம்ப்பா. நீங்க வந்து எங்களை கூட்டிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லப்பா. ஆமாப்பா, இப்ப நாங்க காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ பெரியவங்களானாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்க தான். வாங்க வந்து ஸ்கூட்டரில் உட்காருங்க, உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டில் விட்டுடுறேன்.
கீதாவும் சாயாவும் ஸ்கூட்டர்ல ஏறி உக்காந்தாங்க. அப்புறம் சத்யேந்தர் அவங்கள வீட்டுல கொண்டு வந்து விட்டாரு. அப்புறம் அவருடைய மனைவி பிரதிபா அவருக்கு டிஃபன் கொடுக்கறதுக்காக வெளியில வந்தாங்க. இந்தாங்கங்க உங்க டிஃபன். அப்புறம் உங்க பசங்க தான் சொன்னாங்க, உங்க ஸ்கூட்டர்ல இருந்து பயங்கரமா சத்தம் வருதாமே. நகரத்துக்கு தினமும் எப்படி போவீங்க இந்த ஓட்ட வண்டி ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு, அதுவும் இந்த மழை காலத்துல?
அட, எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க. எதுக்காக ஸ்கூட்டரை பற்றியே பேசிக்கிட்டு இருக்க? இது எங்கள் அப்பாவோட ஞாபகார்த்தம். இது என்னை நகரத்துக்கு கூட்டிகிட்டும் போவும், திரும்ப கூட்டிக்கிட்டும் வரும். சரி, நான் இப்போ கிளம்புறேன்.
சத்யேந்தர் நகரத்தை நோக்கி போனாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல நிக்காம பெய்யக்கூடிய மழை பெஞ்சது. நகரத்துக்கு போற பாதையில தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடுச்சு. மக்களோட வண்டிங்க வழியிலேயே ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப நாளா சத்யேந்தர் வீட்டுக்கு திரும்பி வரவே இல்ல. 3 நாளைக்கு அப்புறமா சத்யேந்தர் வீட்டுக்கு திரும்பி வந்த போது, 3 நாளா நீங்க எங்க இருந்தீங்க? அப்புறம் உங்க ஸ்கூட்டர் எங்க போச்சு? நானும் பசங்களும் எவ்வளவு பயந்து போயிட்டோம் தெரியுமா?
இப்போ உன்கிட்ட என்னன்னு சொல்றது? அதிக மழையால் நகரத்தில் இருக்கிற எல்லா தெருக்களும் தண்ணீரால் நிறைஞ்சிருச்சு. அதனால நான் போகிற வழியிலேயே மாட்டிக்கிட்டேன். அப்புறம் என் ஸ்கூட்டரும் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதிக மழை பெய்யறதுனால ட்ரெயின் எல்லாரும் ரத்து பண்ணிட்டாங்க. என்னோட ஸ்கூட்டர் மொத்தமாகவே ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால நான் ஸ்கூட்டரை நகரத்திலேயே ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல விடுங்க, இது எல்லாமே நடக்கிற விஷயங்கள் தானே. இந்த இயற்கைக்கு எதிராக யார் தான் என்ன பண்ண முடியும்? சத்யேந்தரும் பிரதிபாவும் பேசுறத கீதா கேட்டுட்டா. அப்புறம் தன்னுடைய தங்கைய கூட்டிக்கிட்டு காட்டு பக்கமா போய்கிட்டு இருந்தா. அக்கா, நீங்க எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க? அப்பாவோட ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்புறம் அவர் வேலை செய்யறது நகர பகுதியில. இந்த மழைனால நகரத்துக்கு போற வழி அப்புறம் ட்ரெயின் எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்களாம். நாம அப்பாவுக்காக புது ஸ்கூட்டர் வாங்கி ஆகணும். ஆனா நம்மளால எப்படி ஸ்கூட்டர் வாங்க முடியும்? அவ்வளோ பணம் நம்ம கிட்ட ஏது? அப்புறம் வாங்கியும் என்ன பிரயோஜனம்? ரோடே தண்ணிக்குள்ள முழுகி போயிடுது. அதுக்கு நாம தண்ணியில ஓடுற மாதிரி ஒரு ஸ்கூட்டரை செஞ்சாகணும். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சயின்டிஸ்ட் அவங்க பேசுறத கேட்டுட்டாரு. அப்புறம் அவங்க கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்கூட்டர் பண்ணலாம், தண்ணியில் போகிற ஸ்கூட்டர்.
சார், நீங்க யாரு?
நான் எதிர்காலத்திலிருந்து வந்திருக்கேம்மா. நான் ஸ்கூட்டரை தண்ணியில் எப்படி ஓட்டுறதுன்னு உனக்கு சொல்லி கொடுக்குறேன்.
சயின்டிஸ்ட் அவங்களுக்கு 2 கேப்சூல்ஸ் அப்புறம் ஒரு சீட்டு கொடுத்தாரு.
இந்த ரெண்டு கேப்சூலையும் நான் எதிர்காலத்திலிருந்து எடுத்துட்டு வந்தேன். இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் புத்திசாலி ஆயிடுவீங்க. அப்புறம் இந்த சீட்டில் தண்ணியில் போகிற அந்த ஸ்கூட்டரை எப்படி செய்யணும்னு எழுதப்பட்டிருக்கு. கவனமாக பண்ணுங்க. எந்த பொருளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதோட விகிதங்கள் எல்லாம் குறைவாவோ அதிகமாகவோ ஆச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிடும்.
ஆ, நாங்க கவனமா பண்றோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி பசங்களா, நான் கிளம்புறேன். நான் சரியான நேரத்துக்கு திரும்பி போகிறதுக்கான நேரம் வந்துடுச்சு.
அந்த சயின்டிஸ்ட் அங்கிருந்து போயிட்டாரு. கீதாவும் சாயாவும் அந்த கேப்சூல்ஸ சாப்பிட்டாங்க. அதனால அவங்க ரொம்ப புத்திசாலியா ஆயிட்டாங்க. சாயா, நாம இந்த ஸ்கூட்டரை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இந்த ஸ்கூட்டரை முழுமையா செய்யறதுக்கான பணம் நம்ம கிட்ட இல்லையே. அப்பதான் அந்த இடத்துக்கு அவங்களோட அப்பா சத்யேந்தர் வந்தாரு.
நீங்கள் ரெண்டு பேரும் வேலையை நிறுத்தாதீங்க. எவ்வளோ பணம் தேவைப்படுதோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு வேளை இதில் உங்களுக்கு வெற்றி கிடைச்சா அப்புறம் நிறைய பேரோட வெற்றிகள் தீர்ந்து போயிடுமே.
கீதாவும் சாயாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூட்டர் செய்யறாங்க. சில வாரங்கள்ல அவங்க ஸ்கூட்டரை செஞ்சுட்டாங்க. அவங்க அந்த ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு கடலுக்கிட்ட போனாங்க. சத்யேந்தர் அந்த ஸ்கூட்டர்ல ஏறி உட்கார்ந்தாரு. அப்பா, கவனமா போங்க. சத்யேந்தர் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணாரு. அப்புறம் மெல்ல மெல்ல கரையில இருந்து கடலுக்குள்ள கொண்டு போனாரு. அந்த ஸ்கூட்டர் தண்ணிக்குள்ள கொஞ்சம் கூட முழுகல, ஏதோ தரையில ஓடுற மாதிரியே ஓடுது.
ஓடுது, கடல்லையும் இந்த ஸ்கூட்டர் ஓடுது.
அடேங்கப்பா, சாயா, நம்மளோட ஸ்கூட்டர் தண்ணியில ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆமாக்கா, நம்ம ஸ்கூட்டர் தண்ணியில ஓடுது. நகரம் முழுக்க மழை பெஞ்சிட்டு இருந்தது. ரோட்ல இப்பவும் தண்ணி நிறைஞ்சிருந்தது. அப்புறம் சத்யேந்தர் தன்னுடைய ஸ்கூட்டரை அந்த தண்ணியில ஓட்டிட்டு போனாரு. இத பார்த்துட்டு கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மாதிரி ஸ்கூட்டரை வாங்கணும்னு நினைச்சாங்க. கீதாவும் சாயாவும் சேர்ந்து மக்களுக்கு அந்த மாதிரி ஸ்கூட்டரை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. பாத்தியா சாயா, எத்தனை பேர் தண்ணியில ஓடுற ஸ்கூட்டரை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. வா, நாம இப்பவே நிறைய ஸ்கூட்டரை தயாரிக்க ஆரம்பிப்போம். கீதாவும் சாயாவும் ஸ்கூட்டர் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கிராமம் நகரம் முழுக்க மக்கள் அவங்க கிட்டே வந்து ஸ்கூட்டர் வாங்கினாங்க. ஆனா இந்த விஷயம் நகரத்துல இருக்கிற வியாபாரி ரவிக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் அவரு தன்னோட வேலைக்காரர் ராஜு கிட்ட என்ன சொன்னார்னா,
எப்போ அந்த சத்யேந்தர் ஸ்கூட்டர்காரன் தண்ணியில் போகிற மாதிரியான ஸ்கூட்டரை செஞ்சானோ நம்மக்கிட்ட யாரும் ஸ்கூட்டரை வாங்கவே விரும்பலையே.
முதலாளி, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா சத்யேந்திர ஸ்கூட்டருக்காரன் அந்த சத்யேந்தருக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க தான் இந்த தண்ணியில் போகிற ஸ்கூட்டரை செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ரொம்பவே புத்திசாலியான பொண்ணுங்க.
நாம் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். இல்லைன்னா அந்த பொண்ணுங்க நம்ம வியாபாரத்தையே முடிச்சிடுவாங்க. நாம் உடனடியாக ஏதாவது செஞ்சாகணும்.
அதெல்லாம் சரிதான் முதலாளி. ஆனால் நாம் எப்படி போகிறது? மழை இவ்வளோ அதிகமாக பெய்யுது. இதனால் தெருக்கள் முழுக்க நிறைய தண்ணி தேங்கி நிற்கிது. உங்கள் வண்டி ரிப்பேர் ஆகிடும் முதலாளி. நான் என்ன சொல்கிறேன்னா, சத்யேந்திரனோட ஸ்கூட்டர் வாங்கலாமா?
இங்கேருந்து ஓடி போயிடு.
ராஜு ரவி ரெண்டு பேருமே கிராமத்துல கீதா அப்புறம் சாயாவோட ஃபேக்டரிக்கு வந்தாங்க.
நீயே பார்க்குறல்ல ராஜு, இவ்வளோ குறைஞ்ச நேரத்தில் எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரியை கட்டிட்டாங்கன்னு பார்த்தல.
ஆ முதலாளி, நம்மளோடதை விட இந்த ஃபேக்ட்ரி கொஞ்சம் தான் சின்னதாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ஃபேக்ட்ரியை விட இது கண்டிப்பாக பெரிய ஃபேக்ட்ரி ஆகிடும்.
அட, எப்போவாவது நல்ல வார்த்தையே பேசு ராஜு.
ஆ சரி முதலாளி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ அறிவில்லாமல் பேசிட்டேன்.
சார் நீங்க
நான் நகரத்தில் ஸ்கூட்டர் விற்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்போலேருந்து இந்த ஸ்கூட்டர் விற்க ஆரம்பிச்சிங்களோ அப்போலேருந்து என்னோட வியாபாரம் மந்தமாக போயிட்டுருக்கு. ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்கூட்டரை விற்கணும்னா கிராமத்திலேயே விற்றுக்கோங்க. எதுக்காக வந்து நகரத்தில் விற்றுக்கிட்டு இருக்கீங்க?
சார் நீங்க என்ன சார் பேசுறீங்க? எங்க ஸ்கூட்டர்னால மக்களுக்கு எவ்வளவு உதவியா இருக்கு தெரியுமா? இப்போ ரோடு வழியா மட்டும் இல்ல, கடல் பாதை வழியா கூட ஜனங்க சீக்கிரமா நகரத்துக்கும் நகரத்துல இருந்து கிராமத்துக்கும் வராங்க. இந்த நல்ல விஷயம் எல்லாருக்குமே பயன்படட்டுமே.
இந்த ஸ்கூட்டரை விற்கிறத நிறுத்திக்கோங்க. பாசமாக சொல்கிறேன். அடுத்த தடவை நான் இவ்வளோ நல்லவனாலாம் இருக்க மாட்டேன். வா ராஜு.
முதலாளி, இவங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்கூட்டரை நம்ம வாங்குவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கோம். ஒரு ஸ்கூட்டரை வாங்கிக்கோங்களேன், அப்புறமா அதை திருப்பி கொடுத்துடலாம்.
டேய் முட்டாள், வாய மூடு.
தாராளமா எடுத்துட்டு போங்க. இங்க எங்க கிட்ட நிறைய ஸ்கூட்டர் நாங்க வச்சிருக்கோம். ரவியும் ராஜுவும் அங்கிருந்து கிளம்பினாங்க. அப்புறம் அவங்களோட ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க.
ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும். இல்லைனா நாம் ரெண்டு பேரும் தெருவுக்கு வந்துடுவோம். அதாவது தண்ணிக்குள்ளே வந்துடுவோன்னு சொல்ல வந்தேன். அப்போ நம்ம தண்ணியில் மாட்டிக்குவோம்.
முதலாளி, என் கையில் ஒரு பெரிய விஷயம் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க. இந்த காகிதத்தில் தண்ணியில் போகிற ஸ்கூட்டரை எப்படி செய்யணுன்றது தெளிவாக எழுதியிருக்கு. அவங்க இதை ரொம்ப பத்திரமான இடத்துல வச்சுருந்தாங்க. நான் இதை திருடிட்டேன்.
அட, நான் மறந்தே போயிட்டேனே. நீ மோசமானவன் மட்டும் இல்லை, ஒரு திருடனும் கூட. சரி, அந்த பேப்பரை கொடு. இனிமே தண்ணியில் போகிற ஸ்கூட்டரை செய்யறதுக்கான வழிமுறை நம்மக்கிட்ட இருக்கு. நாம் அதை இன்னும் சூப்பராக செய்யலாம்.
ரவி ராஜு ரெண்டு பேருமே ஸ்கூட்டர் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க.
இங்கே இந்த காகிதத்தில் ஏதோ புவியீர்ப்பை கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு எழுதியிருக்கு. அதை கவனமாக பார்த்துக்கணுமா? அப்படின்னா நீ ஸ்கூட்டரில் புவியீர்ப்பு விசையை அதிகமாக வை. அதுக்கப்புறம் நம்ம வண்டி வேகமாகவும் சூப்பராகவும் தண்ணியில் போகும்.
சரி முதலாளி, இப்போவே செஞ்சிடுறேன்.
கொஞ்ச நாள்ல ரவியும் ராஜுவும் ஸ்கூட்டரை தயாரிச்சிட்டாங்க. ராஜு ஸ்கூட்டரோட டயர்ல அதிகமான புவியீர்ப்பு சக்தியை சேர்த்தாங்க.
எடுத்துக்கோங்க முதலாளி, நம்மளோட சொந்த தண்ணியில் போகிற ஸ்கூட்டர் ரெடி ஆயிடுச்சு. முதலாளி வாங்க, நாம் இதை ஓட்டி பார்க்கலாம்.
ஓட்டலாம் ராஜு, ஓட்டலாம். கொஞ்சம் பொறுமையா இரு. முதல்ல நாம அந்த சகோதரிகள், அதாவது கீதாவையும் சாயாவையும் கூப்பிடலாம். அப்புறம் அவங்க முன்னாடியே இந்த ஸ்கூட்டரை நாம ஓட்டலாம். அப்புறம் அவங்க கிட்ட நம்மளோட ஸ்கூட்டர் அவங்களோட ஸ்கூட்டரை விட நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
ரவி கீதாவையும் சாயாவையும் கடல் கிட்ட வர சொல்லி சொன்னாரு.
நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறீங்கல்ல, இந்த ஸ்கூட்டரும் தண்ணியில் போகும். இல்லை இல்லை, ஓடலாம் செய்யாது, பறக்கும்.
இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம்.
நான் எதுக்காக உங்கள் ரெண்டு பேரையும் இங்கே வர சொன்னேன்னா, நீங்களே உங்கள் கண்களால் நல்லா பாருங்க. அதாவது எங்கள் ஸ்கூட்டர் உங்கள் சத்யேந்திர ஸ்கூட்டரை விட ரொம்பவே நல்லா இருக்கும்.
சாயா ரவியோட ஸ்கூட்டரை நல்ல கவனமா பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, ஒரு நிமிஷம், எனக்கு என்ன தோணுதுன்னா நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூட்டரோட புவியீர்ப்பு சக்திய சமநிலையில வைக்கலன்னு தோணுது. இந்த ஸ்கூட்டர் தண்ணியில ஓடாது.
நீ எதுக்காக இப்படி சொல்கிறன்னா, நீ ஒரு விஷயத்த விரும்பலை. நாங்கள் இந்த ஸ்கூட்டரை மார்க்கெட்டில் விற்கக்கூடாதுன்னு நினைக்கிற. அப்புறம் ஓடுற விஷயம் தானே, நான் இப்போவே இதை தண்ணியில் ஓட்டி காட்டுறேன் பாரு. சரி வா ராஜு, வந்து என் கூட உட்காரு.
ரவியும் ராஜுவும் ரெண்டு பேரும் ஸ்கூட்டர்ல ஏறி உட்காந்தாங்க. ரவி ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணி கடலை நோக்கி ஓட்ட ஆரம்பிச்சாரு. ஸ்கூட்டரோட சமநிலை இல்லாம தடுமாற ஆரம்பிச்சது. அப்புறம் ஸ்கூட்டர் வேகமா கடலுக்குள்ள முழுக ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் அவங்க அந்த அளவுக்கு உள்ள போயிட்டாங்க, அவங்க கண்ணுக்கு கூட தெரியல. நான் அப்பவே சொன்னேன், ஸ்கூட்டரோட புவியீர்ப்பு சக்தி சமநிலையில இல்லைன்னு சொன்னேன். இப்ப இவங்க ரெண்டு பேரும் கடலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு தான் ஸ்கூட்டரை விற்கணும். <laughs>